வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து கோவையில் வந்து ஈஷா யோகா மையம் என்ற அமைப்பு வந்து நடைபெற்று வருகிறது. அதை வந்து சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள் வந்து நிறுவி நடத்தி வருகிறார்கள். இந்த அமைப்பில் வந்து தற்போது வந்து போலீசார் அவர்கள் வந்து உள்ளே நுழைந்து சோதனையிட்டதாகவும் அங்கிருந்த பல்வேறு நபர்களிடம் வந்து விசாரணை மேற்கொண்டதாகவும் இது சம்பந்தமான வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அதில் வந்து உச்சநீதிமன்றம் போலீசார் சோதனையிடுவதற்கும் விசாரணை செய்வதற்கும் வந்து தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக காமராஜ் என்ற நபர் வந்து வேளாண் பல்கலைக்கழகத்தில் வந்து முன்னாள் பேராசிரியராக பணியாற்றி இருந்திருக்கிறார். அவர்களுக்கு வந்து இரண்டு மகள்கள் வந்து இருந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து கீதா, லதா என்று. அவர்களுக்கு தற்போது 40 வயதை வந்து கடந்த நிலையில் இருக்கிறார்கள். அதில் ஒருவருக்கு வந்து 39 வயதாக இருக்கிறது, ஒருவருக்கு வந்து 42 வயதாகிறது. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் கடந்த அவர்களுடைய 24, 27 வயதில் அவர்கள் இருவரும் வந்து ஈஷா யோகா மையத்திற்கு யோகா கற்க சென்றதாகவும் அங்கே அவர்களுக்கு வந்து மூளைச்சலவை செய்யப்பட்டு அவர்கள் துறவிகளாக மாற்றம் பெற்று அங்கே தங்கிவிட்டதாகவும் அவர்களுடைய தந்தை காமராஜ் என்பவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறார். அப்போ வந்து இந்த யோகா கற்பதற்காக சென்ற பெண்கள் வந்து முதுநிலை பட்டதாரிகள், பொறியியல் பட்டதாரிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் யோகா கற்க சென்றவர்களுக்கு அங்கே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உணவு, மருந்து இதன் வாயிலாக அவர்கள் சுயமாக சிந்திக்கும் திறனை இழந்து அங்கேயே தங்கிவிட்டதாகவும் அவர்களை மீட்டு தர வேண்டும் என்றும் ஹேபியஸ் கார்பஸ் என்று சொல்லக்கூடிய ஆட்கொணர்வு மனுவை வந்து உயர்நீதிமன்றத்தில் இந்த காமராஜ் என்பவர் தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பொதுவாக அந்த இரு பெண்களை வந்து அழைத்து அவர்களிடம் வந்து விசாரணை செய்கிறார்கள். அந்த இரு பெண்களும் வந்து தங்களுடைய சுய விருப்பத்தின் பேரிலேயே அங்கே தங்கியிருப்பதாகவும் அவர்களை யாரும் அடைத்து வைக்கவில்லை என்றும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இதனை விசாரித்த நீதிபதிகள் மேலும் இந்த ஈஷா யோகா மையம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ராஜேந்திரகுமார் அவர்கள் என்ன சொல்கிறார்னா, பொதுவாக இந்த ஆட்கொணர்வு மனுவை வந்து தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். இதை ஆட்சேபித்த நீதிபதிகள் மேலும் சில சந்தேகங்கள் வந்து இருக்கிறது என்று தெரிவிக்கிறார்கள். அந்த சந்தேகத்தை வந்து தீர்க்கும் விதமாக போலீசார் வந்து ஈஷா யோகா மையத்தில் சோதனையிட வேண்டும், அங்கே விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கிறார்கள். அதற்கு வந்து அந்த ஈஷா யோகா மையம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ராஜேந்திரகுமார் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறார். அதில் என்ன சந்தேகம் இருக்கிறது என்று கேள்வி எழுக்கின்ற பொழுது அப்போ வந்து இந்த சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள் தம் சொந்த மகளுக்கு வந்து திருமணம் செய்து வைத்துவிட்டு அது போன்ற நிலையில் இருக்கிற பெண்களை வந்து இதர பெண்களுக்கு மொட்டையடித்து துறவரம் மேற்கொள்ள வலியுறுத்தச் செய்வது இது எந்த விதத்தில் சரியாக இருக்கிறது என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் அந்த போலீசார் வந்து சோதனையிடுவதற்கு வந்து உத்தரவு பிறப்பித்தார்கள். அதற்கு வந்து இந்த ராஜேந்திரகுமார் வழக்கறிஞர் வந்து ஆட்சேபனை தெரிவித்து பொதுவாக ஆட்கொணர்வு மனுவின் வரம்பினை மீறி நீதிமன்றம் செல்வதாக தெரிவித்திருக்கிறார். அப்போ அதில் குறுக்கிட்ட நீதிபதிகள் பொதுவாக வழக்கினுடைய உண்மைத்தன்மையை தெரிந்து கொள்வதற்கு நீதிபதிகளுக்கு இந்திய அரசியல் சாசனம் வந்து அதிகாரம் வழங்கியிருக்கிறது. அதனால் வந்து காவலர்கள் வந்து உடனடியாக அந்த ஈஷா யோகா மையத்தில் சோதனையிட்டு அங்கே என்ன நடக்கிறது என்பதை உண்மைத்தன்மையை விசாரணை செய்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிக்கிறது. உத்தரவு பிறப்பித்தவுடன் அரசு எந்திரமானது மின்னல் வேகத்தில் செயல்பட்டது. சுமார் 500 போலீசார்கள் வந்து ஈஷா யோகா மையத்தில் நுழைந்து அங்கே சோதனையிட்டு மற்றும் அங்கிருந்த பல்வேறு நபர்களிடையும் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதில் வந்து பல துறைகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் உடன் சென்று விசாரணை மேற்கொண்டதாக தெரிய வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஈஷா யோகா மையம் சார்பில் அவசர வழக்காக உச்சநீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செய்கிறார்கள். இதுபோன்ற யோகா மற்றும் ஆன்மீகத்தை கற்றுத்தரும் இடத்தில் வந்து உயர்நீதிமன்றமானது தமது வரம்பினை மீறி காவலர்களை வந்து அனுப்பி சோதனையிடுவதற்கும் விசாரணை செய்வதற்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கு தடை உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் ஈஷா யோகா மையம் சார்பில் மனு தாக்கல் செய்யப்படுகிறது. இதை மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி TY Chandrachud உள்ளிட்டங்கிய அமர்வு வந்து என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, பொதுவாக உடனடியாக அந்த இரு பெண் துறவிகளிடமும் வந்து அவர்கள் விசாரணை மேற்கொள்கிறார்கள். அப்போது அந்த பெண் துறவிகளில் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் வாயிலாக அவர்கள் விசாரணை மேற்கொள்கிறார்கள். அதில் வந்து அந்த பெண் துறவி வந்து அவர்களை யாரும் வந்து சட்டவிரோதமாக அடைத்து வைக்கவில்லை, தங்களது சுய விருப்பத்தின் பேரிலேயே அவர்கள் தங்கியிருக்கிறார்கள் என்று தெரிவித்த இருக்கிறார்கள். மேலும் சில வினாக்களை வந்து நீதிபதிகள் அவர்களிடம் கேட்டதாக தெரிய வருகிறது. அதில் வந்து உரிய பதில்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த வழக்கை வந்து விசாரணை செய்துவிட்டு அந்த உச்சநீதிமன்றம் அமர்வு என்ன உத்தரவு பிறப்பிக்குதுன்னா, பொதுவாக யோகா மற்றும் ஆன்மீகத்தை கற்றுத்தரும் ஒரு தளத்தில் வந்து இது போன்ற காவல் அதிகாரிகளை வந்து தனது வரம்பு மீறி உயர்நீதிமன்றம் சோதனைக்கு அனுப்பியிருக்கிறது.
அந்த உத்தரவு வந்து ரத்து செய்யப்படுகிறது. காவலர்கள் உடனடியாக அங்கிருந்து சென்றுவிட வேண்டும். அதாவது விசாரணை மேற்கொள்வதற்கும் சோதனையிடுவதற்கும் தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து காவலர்கள் அங்கிருந்து சென்று விட்டதாகவும் ஒரு நாள் தான் வந்து சோதனை செய்ததாகவும் உடனே சென்று விட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் ஈஷா மையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் காவலர்கள் அங்கேயே முகாமிட்டு விசாரணை நடத்தி வருவதாகவும் சோதனை செய்வதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அப்போ வந்து இறுதியாக அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த உச்சநீதிமன்றம் அமர்வு வந்து என்ன சொன்னுச்சுன்னா, பொதுவாக அந்த ஈஷா யோகா மையம் சார்பில் வந்து அந்த இடத்துல சோதனை மேற்கொள்வதற்கு போலீசாருக்கு தடை விதித்ததோடு அங்கே விசாரணை செய்த அறிக்கையை வந்து கோவை போலீசார் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்ய வேண்டும். மேலும் உயர்நீதிமன்றத்தில் இது சம்பந்தமாக பதியப்பட்டு விசாரணையில் உள்ள ஆட்கொணர்வு மனுவை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இது போன்ற ஒரு நிலைப்பாடுகள், அதாவது அவர்கள் வந்து சுய விருப்பத்தின் பேரிலே அங்கே தங்கியிருப்பதாக தெரிய வருகிறது. மேலும் அவர்கள் வந்து அவர்களுடைய 24 வயது 27 வயதில் சென்று அங்கே துறவரம் மேற்கொண்டு அங்கு தங்கியிருக்கிறார்கள். பின்னிட்டு பார்த்திங்கன்னா இது வந்து இப்போது அவங்களுக்கு வந்து 42 வயது 39 வயது என்ற நிலைப்பாடு இருக்கிறது. அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே தங்கியிருப்பதாக தெரிய வருகிறது. மேலும் இதற்கு முன்பாகவே கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த 2 பெண்களினுடைய தாயார் வந்து இதுபோன்ற ஆட்கொணர்வு மனு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ததாகவும் அதன் பேரில் அந்த இருவரையும் வந்து அழைத்து விசாரணை மேற்கொண்டதாகவும், அப்போது அவர்கள் வந்து இந்த பெண் துறவிகள் இருவரும் தங்களது சுய விருப்பத்தின் பேரிலே ஈஷா யோகா மையத்தில் தங்கியிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அப்போது அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டுவிட்டது. இப்போது மீண்டும் இதே போன்ற ஒரு மனுவை வந்து தாக்கல் செய்திருக்கிறார்கள். அப்போ பொதுவாக இந்த உயர்நீதிமன்றத்தில் வந்து நீதிபதிகள் விசாரிக்கின்ற பொழுது அந்த இரு பெண் துறவியரும் தங்களுடைய சுய விருப்பத்தின் பேரிலே யோகா மையத்தில் தங்கியிருப்பதாக மீண்டும் மீண்டும் தெரிவித்ததன் அடிப்படையில் அப்போ வந்து அந்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, பெற்றோரை மதிக்க தெரியாதவர்கள் வந்து துறவரம் மேற்கொண்டு என்ன பயன் இருக்க போகிறது என்று கண்டனம் தெரிவித்ததாக தெரிய வருகிறது. ஆகவே இப்போ வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு வந்து விசாரிக்க வந்தபோது தான் இந்த உச்சநீதிமன்றத்துக்கு காவல் அதிகாரியுடைய விசாரணை அறிக்கையை வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். மேலும் இதற்கு பின்னிட்டு காவல் அதிகாரிகள் வந்து ஈஷா யோகா மையத்தில் வந்து விசாரணை மேற்கொள்ளக்கூடாது, அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்ததோடு உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு ஆட்கொணர்வு வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றி உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆகவே இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் மற்றும் சட்டம் சார்ந்த காணொலிகள், நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.